ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். நாட்டுக்கோழியை வச்சு ஒரு பாரம்பரியமான நாட்டுக்கோழி தம் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு முப்பது ஏலக்காய், ஒரு கைப்பிடி அளவு பட்டை, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, பதினஞ்சு போல் கிராம்பு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர வரையும் வறுத்து ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழியை வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் எடுத்துக்கிறேன். அது கூடவே கறிக்கு தேவையான உப்பு, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தண்ணி ஊற்றி குக்கரில் ரெண்டு விசில் விடுங்க. அதுக்கு மேலே விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணியில் கறி பீஸே கிடக்காது, கறி வந்து குழஞ்சி போயிடும். உங்களுக்கு எப்போல்லாம் நாட்டுக்கோழி கிடைக்கிதோ அதை வாங்கி சாப்பிடுங்க, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ப்ராய்லரோட உங்களுக்கு நாட்டுக்கோழி தான் பெஸ்ட்டு. கறி இப்போ பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. நெக்ஸ்ட்டு பிரியாணி செய்கிறதுக்கு அடிகனமான ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் எண்ணெய், நெய் ஆட் பண்ணி அது கூடவே ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து பதிமூணு பெரிய சைஸ் வெங்காயமும் எட்டு பெரிய சைஸ் தக்காளியும் நான் நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வதங்கணும். பிரியாணி உங்களுக்கு டேஸ்ட்டாக வரணுன்னா நீங்கள் வெங்காயத்தை நல்லா வதக்கணும். கூடவே கொத்தமல்லி புதினா போட்டு அதுவும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுங்க. இதுதான் உங்கள் பிரியாணிக்கான கலர் கொடுக்கும். அது கூடவே நீங்கள் நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் போட்டு நல்லா வதங்கணும். நல்லா தொக்கு பதத்துக்கு நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக வரும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல பிரியாணி மசாலா, அதுலேருந்து அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து ரூபா பேக்கெட் தயிர் ரெண்டு நான் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம கறி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை தனியாக தண்ணி தனியாக கறி தனியாக பிரித்து எடுத்து கறியை மட்டும் நம்ம கிரேவியில் போடணும். கறி வந்து அரைப்பதம் தானே வெந்திருக்கு, அதனால தான் நம்ம கிரேவியில் போட்டு நல்லா வேக விடணும். அப்போ தான் கறிக்குள்ளே மசாலா இருக்கும், இல்லைன்னா கறி சும்மா வெறும் பச்சை கறி தின்ற மாதிரி இருக்கும். இது செஞ்சிட்ருக்கும் போதே என் பையனோட சேட்டையை பாருங்கள். அதனாலேயே நான் பிரியாணியில் இஞ்சி பூண்டு போடவே மறந்துட்டேன். இஞ்சி பூண்டை வந்து நீங்கள் தயிர் ஆட் பண்ணுறீங்களா அப்போயே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா அந்த கறியோடு நல்லா கிண்டி விட்டு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மசாலா இப்போ தானே போட்டிருக்கோம், அதனால். அரிசி எவ்வளோ போடுறீங்கன்றதை ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். நான் வந்து இந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் ஒன்றரை இது தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் கறி வேக வச்ச தண்ணியே ஊற்றிக்கிறேன். அது கூடவே ஒரு லெமனை விதை இல்லாமல் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி அதில் சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுருங்க அந்த தண்ணியிலையே. நெக்ஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். அரிசி இந்த மாதிரி உடையிற பதத்தில் இருக்கும். அப்போதைக்கு மேலே நெய் போட்டு டம் போட்டுருங்க. டம் எப்படி போடுவேன்னா, கீழே தோசைக்கல் வச்சு மேலே பிரியாணி சட்டியை வச்சு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வைக்கணும். வெயிட் வச்சு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு திறக்காமல் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு அரிசி உடையாமல் நாட்டுக்கோழி தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்கும். அவ்வளோதான், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.